என்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளருமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள் சிறப்பாக புதியதொரு நிகழ்ச்சியை ஆரம்பித்திருக்கின்றார். நலம் தரும் நாலடியார் நானூறு என்னும் தலைப்பிலே பேச வருகின்றார். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நலம் தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் என் பதிவை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. நலம் தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் நாள்தோறும் என் பதிவை வழங்கும் விதமாக இன்று நாலடியார் நூலை பற்றிய குறிப்புகளை வழங்குகிறேன். நாலடியார் பதினெண் கீழ்கணக்கு நூல் தொகுப்பைச் சேர்ந்த நீதி நூல். இது நான்கு அடிகளை கொண்ட வெண்பாக்களால் ஆனது. இது சமண முனிவர்களால் இயற்றப்பட்ட நானூறு தனிப்பாடல்களின் தொகுப்பாகும். இதனால் இது நாலடி நானூறு எனவும் பெயர் பெறும். வேளாண் வேதம் என்றும் நாலடியார் நூலினை அழைப்பர். பல நேரங்களில் இது புகழ்பெற்ற நீதி நூலான திருக்குறளுக்கு இணையாகவும் பேசப்படும். ஆலும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்றும் பழமொழியில் நாலு என்பது நாலடியாரையும் இரண்டு என்பது திருக்குறளையும் குறிக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் நாலடியார் ஆகும். வாழ்க்கையின் எளிமையான பொருட்களை உவமைகளை கையாண்டு நீதி புகட்டுவதில் தனித்துவம் பெற்று விளங்குகிறது நாலடியார். இந்நூலினை ஆங்கிலத்தில் ஜி யு போப் மொழிபெயர்த்துள்ளார். நீதிகளை கூறுவதில் திருக்குறளும் நாலடியாரும் ஏறக்குறைய ஒரே முறையை பின்பற்றுகின்றன. இரண்டு அடிகளால் திருக்குறள் இயல நாலடி கொண்டு நடக்கிறது நாலடியார். திருக்குறள் ஒரே ஆசிரியர் திருவள்ளுவரால் இயற்றப்பெற்றது. நாலடியார் பல ஆசிரியர்களால் சமண முனிவர்களால் நானூறு பேர் பாடிய வெண்பாக்களின் தொகுப்பாகும். நாலடியாரை தொகுத்து அதிகாரம் வகுத்தவர் பதுமனார் என்பர். முப்பாலாக பகுத்தவர் தருமர் என்பர். இயற்றப்பட்ட காலம் சங்கம் மருவிய காலம் கிபி இருநூத்தி ஐம்பது ஒட்டிய காலம் எனவும் மொழிவர். சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நன்கு இனிது.
பழகு தமிழ் சொல்லருமை நால் இரண்டில் என்கிற கூற்றுகள் திருக்குறளுக்கு இணையாக எடுத்து இயம்புவன. நாலடியார் பாடல்களின் எண்ணிக்கை கடவுள் வாழ்த்து ஒன்று, அறத்துப்பால் நூற்றி முப்பது பாடல்கள், அதாவது பதிமூணு அதிகாரங்கள், பொருட்பால் இருநூற்றி நாற்பது பாடல்கள், அதாவது இருபத்தி நான்கு அதிகாரங்கள், காமத்துப்பால் முப்பது பாடல்கள், அதாவது மூன்று அதிகாரங்கள். மொத்தம் நானூறு பாடல்கள், அதாவது நாற்பது அதிகாரங்கள். இவ்வாறாக அமையப்பெற்றன நாலடியார். இனி நாலடியார் நவிலும் கடவுள் வாழ்த்தை பற்றி பார்ப்போம். வான் இடு வில்லின் வரவறிய வாய்மையால் கால் நிலம் தோயா கடவுளை யாம் நிலம் சென்னி உற வணங்கி சேர்ந்தும் எம் உள்ளத்து முன்னியவை முடிக என்று. இக்கடவுள் வாழ்த்து பாடலை நாலடியாரை தொகுத்த பதுமனார் இயற்றினார் என்று சிலரும், அபியுத்தர் இயற்றினார் என்று சிலரும் கூறுவர். வானிலே தோன்றும், அதாவது கடவுள் வாழ்த்தின் பொருள், வானிலே தோன்றும் வானவில்லின் தோற்றமும் மறைவும் அறிதற்கரிது. வானிலே தோன்றும் வானவில்லின் தோற்றமும் மறைவும் அறிதற்கரிது. அதுபோலவே பிறப்பு இறப்பு ஆகியவற்றின் இயல்புகளை அறிதலும் அரிதாம். இஃது உண்மை ஆதலில் பாதம் பூமியில் படியாத கடவுளை மனதில் நினைத்து நினைத்தவை நிறைவேற வேண்டும் என பக்தியுடன் தரையில் தலை பொருந்துமாறு தாழ்ந்து பணிந்து தொழுவோமாக என நாலடியார் கடவுள் வாழ்த்து கூறுகிறது. இந்த அளவில் நாலடியார் பற்றிய குறிப்புகளை நிறைவு செய்கின்றேன். இனி வரும் நாட்களில் நாலடியார் நானூறில் உள்ள பாடல்களில் நாள்தோறும் நான்கு பாடல்களையும் பொருளையும் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
சிறப்பையா, இலக்கிய ஆர்வலர்களுடைய விருப்பத்துக்கேற்ப அருமையான ஒரு நிகழ்ச்சியை இன்று ஆரம்பித்திருக்கின்றீர்கள். நலம் தரும் நாலடியார் நானூறு என்னும் தலைப்பிலே சிறப்பாக தினந்தோறும் நாலடியார் கூறுகின்ற தத்துவங்களை உங்களுடைய சிறப்பான சொற்பொழிவின் மூலம் நேர்கள் பலன் பெறுவார்கள். மிக்க நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேர்கள் கேட்டு